பாஜகவில் சேர்ந்து தவறு செய்துவிட்டேன், ஸ்டாலினிடம் கண்ணீர் விட்ட vijayatharani. அதாவது தமிழகத்தில் வரும் சட்டசபை தேர்தல் நடிகர் விஜய் சரியான கூட்டணி அமைத்தால் அவர் ஆட்சிக்கு அமரும் வாய்ப்பு கூட கிடைக்கும் என முன்னாள் எம்எல்ஏவும் பாஜக நிர்வாகியுமான vijayatharani தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பாஜக ஆட்சி அமையும் என பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கூறி வரும் நிலையில் விஜய்க்கு ஆதரவாக vijayatharani பேசுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது விளாங்காடு தொகுதியின் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்தவர் vijayatharani. அவர் வழக்கறிஞராக இவர் காங்கிரஸ் கட்சியில் மூத்த முக்கிய தலைவர்கள் ஒருவராக திகழ்ந்தார். இந்த நிலையில் அவர் சட்டசபையில் எதிர்க்கட்சிகளை கண்டித்து பலமுறை ஆக்ரோஷமாக உரைகளை ஆற்றியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலின் போது கன்னியாகுமரி தொகுதியை தனக்கு ஒதுக்குவார்கள் என எதிர்பார்த்ததாக தெரிகிறது. ஆனால் வசந்தகுமாருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அவர் கொரோனாவால் உயிரிழந்ததும் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. அந்த தொகுதிக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுடன் இடைத்தேர்தலும் நடத்தப்பட்டது. அப்போதாவது தனக்கு அந்த தொகுதியை காங்கிரஸ் மேலிடம் ஒதுக்கும் என vijayatharani எதிர்பார்த்ததாக தெரிகிறது. ஆனால் வசந்தகுமாரின் மகன் விஜய் வசந்திற்கு ஒதுக்கப்பட்டது. இதனால் விஜயதரணிக்கு மீண்டும் ஏமாற்றமே ஏற்பட்டது. இதனால் காங்கிரஸ் கட்சி மீது விஜயதரணிக்கு அதிருப்தி இருந்ததாக சொல்லப்பட்டது. இதனை அடுத்து அவர் கட்சி மாறுவார் என சொல்லப்பட்டது. ஆனால் அதிமுக நிர்வாகிகளிடம் சட்டசபையில் அவர் பேசியதால் அவர் அதிமுக போகிறாரா என சந்தேகிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் பாஜகவில் இணைவதற்காக அவர் டெல்லிக்கு புறப்பட்டார். இது குறித்து தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையிடம் கேட்டபோது நிச்சயம் vijayatharani காங்கிரஸை விட்டு விலக மாட்டார் என தெரிவித்தார். ஆனால் விஜயதரணியோ அன்றைய தினமே எல் முருகனை சந்தித்து பாஜகவில் இணைந்தார். மேலும் இதனைத் தொடர்ந்து நடந்த செய்தியாளர் சந்திப்பில்தான் கன்னியாகுமரி தொகுதி தனக்கு கொடுக்காத மன வருத்தத்தை பதிவு செய்தார். மேலும் காங்கிரஸில் பெண்கள் மேலே உயர்வதை தலைமை விரும்பவில்லை என பகிரங்க குற்றச்சாட்டையும் முன்வைத்தார். மேலும் பாஜகவில் சேர்ந்து பல மாதங்களாகியும் தனக்கு இன்னும் எந்த பொறுப்பும் கொடுக்கப்படவில்லை என்ற ஆதங்கத்தையும் பாஜக கூட்டத்தில் vijayatharani முன்வைத்தார்.
பாஜகவுக்கு போய் பதவியும் இல்லாமல் ஏற்கனவே காங்கிரஸில் இருந்து பதவியும் போய் எம்எல்ஏ அந்தஸ்தும் போய் vijayatharani நடுத்தருவில் நிற்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. மேலும் அவர் விரைவில் காங்கிரஸ்கே திரும்பி விடுவார் என்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கூறி வந்த நிலையில் இப்போது vijayatharani பாஜகவில் இணைந்ததிலிருந்து அவருக்கு எந்த பதவியும் கொடுக்கப்படவில்லை. மேலும் எந்த ஒரு பாஜக நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. ஆகையால் அவர் தொடர்ந்து பாஜக நிகழ்ச்சிகளில் புறக்கணித்து வந்தார். தற்போதுதான் vijayatharani தான் செய்த தவறை உணர்ந்திருப்பதாக தெரிகிறது. ஏனென்றால் அண்மையில் இது குறித்து முதல்வர் ஸ்டாலினிடம் இது குறித்து மிகவும் வருத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இது குறித்து அவர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.